அபரேஷன், அதிலிருந்து நம் தமிழ் சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு இந்த படம் ஒரு உந்துதலாக இருக்கும் என்று எனக்கு அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ரெண்டாயிரத்தி இரு சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து என்கவுண்டர் வந்து தவறான என்கவுண்டரோ சரியான என்கவுண்டரோ இது நடக்குது. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இப்போ தொடர்ந்து என்கவுண்டர் தான் போயிட்டு இருக்குது.
யார் இது சமீபத்தில் இந்த திருவேங்கடம்னு ஒருத்தர் என்கவுண்டர் ஆனாரே, நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன். முதல்ல பெர்சி என்கவுண்டரே தவறு தான். ஜெயிலில் இருக்கார், ஜெயிலிருந்து காவல்துறையை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் அவர் எங்கே பதுக்கி வச்ச ஆயுதம் அவர் கை கிடைக்கிறது. கரெக்டாக காவல்துறை அந்த இடத்துல வண்டி நிறுத்துகிறாங்க. என்ன அது இதுன்னா அவர் வந்து அந்த ஆயுதத்தை எடுத்து காவல்துறையை தாக்குறார், அதனால் என்கவுண்டர் பண்ணதா? இது ரொம்ப நாள் முன்னாடி இல்லை இல்லை ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் அந்த ப அன்றைக்கே நான் சொன்னது தான். திருவேங்கடம் கொலை செய்த சமயத்திலேயே நான் சொன்னேன், இந்த கேஸை ஊற்றி மூடியாச்சு. ஆகவே அந்த மாதிரி இப்போ எனக்கு என்னன்னு சொன்னால், நான் வந்து நீதித்துறையை கேட்குற ஒரே கேள்வி, ஞானசேகருக்கு பாதுகாப்பு நீதித்துறை கொடுக்கட்டும்னு. நன்றி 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 நன்றி.
சார் இல்ல சார், இங்க இல்ல சார், விஜய் அவர்கள் வந்து சார் விஜய் சார் படத்துக்கு சிகரெட் அடிச்சாவே நீங்க வந்து கேள்வி கேட்பீங்க. விஜயோட படத்துக்கு சிகரெட் அடிச்சா கேள்வி கேட்பீங்க. இந்த படத்துல முழுக்க முழுக்க ரத்தம் கலந்து தெறிக்க விட்டுருக்காங்க, கத்தியெல்லாம் எடுத்து
இது ஒரு நிமிஷம் செத்த இருங்க, செத்த இருங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பேசப்படாது. அதாவது என்னைக்கு நான் விஜய் படத்தை அதுக்கு விமர்சித்தேன்?
இந்த பால்ஜான் தான் இந்த சிகரெட்டு.
நீங்கள் நீங்கள் சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி பீஸ்ட் படத்துல அந்த காவி காவி பேனரை கிழிச்சதுக்கே பெரிய ஒரு போராட்டம் பண்ணாங்க, படத்தை இது பண்ணணும்னு சொன்னாங்க.
No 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 see no no nonsense. I don't know from which media you are coming. Stop nonsense with me. Vijay இருங்க, விஜய் படத்துல என்னைக்கு நான் விமர்சித்தேன் அது சொல்லுங்க.
இல்ல சார், பிஜேபியை சார்ந்து தான் கேட்கிறோம். நீங்க எச் ராஜா சார் கேட்டாரு நாங்க கேட்கல, பாரதிய ஜனதாவை ஒட்டுமொத்தமா நாங்க கேட்கிறோம்.
ஆமா, அதனால அதனால நீங்க இங்க பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு, சமுதாயத்தை திருத்த, இங்க பாரு, சமுதாயத்தை இதை செய்யப்படாதுன்னு சொல்லியிருக்கு, வரவேற்கிறேன்.
அதாவது சிகரெட் அடிச்சாவே ரஜினி அவர்கள் விஜய் அவர்கள் சிரிச்சாவே
எல்லாரும் பார்த்து இதை பாடம் பெற வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சார், இந்த படத்துல போலீஸ் அவரும் நல்லவர் தான் காட்டியிருக்காங்க. ஆனா அவங்க தானே எஃப்ஐஆர் காப்பி வெளியே விட்டுருக்காங்க. அதை பத்தி எதுவும் வாயை திறக்க மாட்டீங்களே.
Thank you G.
இல்லை நீங்கள் நீங்கள் வாங்க வாங்க வாங்க
கொலை குற்றத்தை ஆதரிக்கிறாரு.
வாங்க வாங்க
எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். களன் படம் இந்த வருஷத்தில் வெயிட் பண்ணுவா சரி ரெடி.
வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம். ஆ.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். களன் படம் வர்ற மூணாம் தேதி தேட்டரில் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் நான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். வீரமுருகன் சார், கிடுகு படத்தோட இயக்குனர் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காரு. உண்மையாகவே இது சமுதாயத்துக்கு இன்றைக்கி ஒரு தேவையான ஒரு படம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இங்கே சமுதாயத்துக்குள்ளே என்னென்ன நடக்குதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தத்ரூபமாக பண்ணிக்கிறேன். நான் இப்போ தான் படம் பார்த்துட்டு வந்தேன், ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் நண்பர் சம்பத் ராமண்ணன் இவங்க எல்லாருமே நடிச்சிருக்கோம். நாங்கள் தேட்டரை வந்து பார்க்கணும். தம்பி முன்னாடி வர தம்பி முக்கியமான ரோல் பண்ணியிருக்கான். இல்லை எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.